ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய துணையின் மனதில் உன்மேல் பாசம் வந்துவிட்டது. உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து விடுவார் பிள்ளையே. என்ன காரணம் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை கேள் புரியும். ஏன் குழம்புகின்றாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலம் எப்படி அமையும் என்ற பயமா? நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்கு வீணான கவலை எதற்காக பிள்ளையே? அனைத்தையும் நான் சீர்திருத்துவேன். உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். என் அருள் எப்போதும் உன் குடும்பத்தை வளமாகவும் அமைதியாகவும் காக்கும். உன் முயற்சிகளை நீ தொடர்ந்து செய். மீதி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். நம்பிக்கையுடன் முன்னேறு. என் அருள் எப்போதும் உன்னுடன் இருக்கும். உன் துணையின் மனதில் இப்பொழுது உன்மேல் அளவு கடந்த பாசமும் காதலும் வந்து விட்டது பிள்ளையே. என்னப்பா சொல்கின்றீர்கள்? நான் என்ன சொன்னாலும் என்னுடைய துணை என் பேச்சுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டார். நான் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்வார். இருவருக்கும் எப்போதும் ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் நடந்து கொண்டு தான் இருக்கும். நிச்சயம் இப்போது உன்னுடைய துணை அப்படி அல்ல தங்கமே. நீங்கள் பிரிந்த பிறகுதான் உன்மேல் உன் துணைக்கு பாசம் வந்து இருக்கின்றது. உன்னுடைய அருமை இப்போது தான் அவருக்கு புரிந்து இருக்கின்றது பிள்ளையே. அதனால் உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து விடுவார். உன்னுடைய அருமையும் பாசமும் அன்பும் காதலும் இப்போதுதான் அவர் உணர்ந்து இருக்கின்றார். சேர்ந்து இருக்கும்போது இல்லாத பாசம் பிரிந்த பிறகுதான் ஒருவருக்கு மீது ஒருவர் எவ்வளவு அன்பு வைத்து உள்ளீர்கள் என்பதை காலம் முடிவு செய்து விட்டது. அந்த காலம்தான் உங்கள் இருவரையும் இப்பொழுது சேர்த்து வைக்க போகின்றது பிள்ளையே. நீங்கள் இருவரும் ஒன்றாக வாழக்கூடிய காலம் வந்துவிட்டது. உங்கள் இருவருக்காகவும் உன் முருகனப்பா துணை நின்று அனைத்து நல்லதையும் நடத்தி கொடுக்க போகின்றேன். உன்னுடைய வீட்டில் சுப காரியங்கள் என்னுடைய அருளால் நடக்க போகின்றது.
இனி பதினாறு செல்வ வளங்களையும் பெற்று நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் எந்தவித குறைவில்லாமலும் வாழப் போகின்றீர்கள் தங்கமே. அந்த வாழ்க்கை முழுவதும் தீப ஒளியை நான் ஏற்றுவேன். தீபம் என்றால் அப்பாவிற்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அந்த தீபத்தை உனக்கு இப்பொழுது நான் பரிசாக கொடுக்கின்றேன் தங்கமே. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா.